வணக்கம். Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. இந்த குரோதி ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த குரோதி வருடம் என்பது மிகவும் நல்ல ஒரு பலனை தரக்கூடிய வருடம். தற்பொழுது அவர்கள் ஏழரை சனியினுடைய பாத சனியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் விரயத்தை இதுவரையும் அவர்கள் ரொம்ப சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு சனியுடைய முழு ஆதிக்கத்தினுடைய முடியும் தருவாயில் அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் அவர்கள் பட்ட வேதனை என்பது மிகவும் ஒரு கடினமான ஒரு வேதனையைத்தான் அவர்கள் கடந்து வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது குரு பகவான் வந்து ராசிக்கு வந்து ரிஷபத்திலிருந்து ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மகரத்தை வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். மகர ராசியிலிருந்து குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு இருக்கிறார். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஒரு பிளேஸ், நல்ல இடம் என்று சொல்லலாம். அதே மாதிரி மகர ராசியினுடைய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியை வந்து குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையாகவும், பதினோராம் இடத்தை வந்து ஏழாம் பார்வையாகவும், ராசியை ஒன்பதாம் இடமாகவும் பார்க்கிறார். ராசியிலிருந்து குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். இதுதான் வந்து அமைப்பு. ஸோ இப்போ வந்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கும் மூணாம் இடத்திற்கும் அதிபதி ஆவார். எது? மகரத்திற்கு ரெண்டு மூணுக்கு அதிபதி. ஸோ ஒரு தைரிய ஸ்தானத்தையும் ஒரு ஒரு அயன சயன போக பன்னிரெண்டாம் இடத்துடைய அந்த இடத்துக்குரிய அதிபதியாக இருக்கக்கூடியவர் தற்போது ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு ஒன்பதாம் பார்வையை பார்ப்பதன் மூலம் அவர்கள் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சொத்துக்கள் ப பழங்கால சொத்துக்கள் எதுவும் விடுபட்டு இருந்தால் வந்துடும். தொழில் தொழில் பண்ணக்கூடிய இடங்களில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மன இறுக்கம் இதெல்லாம் இப்போ ஏற்கனவே அவங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் கிடச்சிருக்கு. அந்த பாத சனிலேயே வந்து ஓரளவுக்கு அவங்க விடுபட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனியிலிருந்து விடுபடுவதே அவர்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப் தான். ஸோ அதில் வந்து இந்த குரு பகவான் வந்து இப்போ ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதன் மூலம் ஒரு நல்ல அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், பிள்ளைகளால் இன்பம் கிடைக்கும், வயதானவர்களுக்கு பிள்ளைகள் மூலம் லாபங்கள் கிடைக்கும். இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் வயதான அப்பா அம்மாக்களுக்கு மனக்கசப்புடன் பிரிந்த குழந்தைகள் வந்து ஒன்று சேர்ந்து சில நல்ல, அதாவது வீட்டோடு இணைஞ்சு வச்சுக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. தகப்பனார்கிட்ட நல்ல அந்யோன்யம் ஏற்படக்கூடியது. தகப்பனார் சொத்துக்கள் வந்து பிள்ளைகளுக்கு போய் சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு கும்பராசி. கும்பராசியில் வந்து சனி பகவான் இப்போ இருக்கார். அது வந்து ஒரு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இருந்தாலும் உங்களுக்கும், அதாவது மகர ராசிக்கும் கும்பத்துக்கும் ஒரே அதிபதி தான் சனி பகவான். உங்களுடைய ராசியில் இருப்பதை விட கும்பத்தில் இருப்பது என்பது தனஸ்தானமாக இப்போ பார்க்கப்படுகிறது. ஸோ இப்பொழுது என்ன அப்படின்னு கையிருப்பை கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கிறணும். ஏற்கனவே உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய செலவுகள் வரவுகள் எல்லாமே ஈக்குவலாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ உள்ள சூழ்நிலையில் கடன் வாங்கக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடன் வாங்கி வசதிகளை பெருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அதையெல்லாம் தவிர்த்துருங்க. கையில் இருக்கக்கூடிய துட்டுக்கு தக்க தக்கவாறு உங்களுடைய வாழ்க்கையை மூவ் பண்ணி போய்கிட்டே இருங்க. மனைவி இடத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி உங்களிடத்தில் நல்ல ஒரு அன்பு காட்டுவார்கள். பிள்ளைகளிடத்தில் நல்ல ஒரு இது இருக்கும். தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வந்து மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறீங்க. கவனம்ங்கிறது பயம் இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து அழுத்தி செய்ய வேணாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானம் என்பது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி, அதாவது குருவிற்கு பத்தாம் இடமா உங்களுக்கு இரண்டாம் இடமா இருக்க, குருவிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம் தான் அவருக்கு பத்தாம் இடமாக இருக்குது. அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு தொழில் ஸ்தானமாக நம்ம பார்க்கப்படுகிறது. இப்போ ஆகவே நீங்கள் வந்து ஒரு பெரிய மாற்றங்களோ எந்த எந்த ஒரு எஃபெக்டோ ஏற்படாது. நீங்கள் நிதான போக்கை கடைப்பிடித்து கொண்டு கொள்ளுங்கள். வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதால் நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டின் வேகத்தை துரிதப்படுத்தும் பொழுது கோபம் கொள்ளக்கூடாது. மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்கிறார். கேதுவைத்தான் ஐந்தாம் பார்வையாக இந்த கன்னியை வந்து குரு பகவான் பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு சில விலக்குகள் ஏற்பட்டு பிள்ளைகள் மூலியமோ மற்றவங்க மூலியமோ அந்யோன்யத்தின் மூலியமோ நல்ல நண்பர்கள் வெளிவட்டார தொடர்புகள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், அதாவது ஃபாரின் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அப்புறம் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் செய்ய முற்படுவீர்கள். ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சால் செய்யுங்க. ஆனால் லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, எதிர்பாராத பண வரவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது. மகர ராசிக்கு ஒரு அற்புதமான விஷயந்தான். என்ன ஒன்று, கவனமாக பேச்சிலையும் செயல்பாட்டிலையும் கோபம் கொள்ளாமல் நிதான போக்கை நீங்கள் கடைபிடித்தால் நிச்சயமான முறையில் நல்ல லாபத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பதனால் எமோஷன், கடன் வாங்குறது, வசதியை பெருக்கிறது, இப்படி போன்ற விஷயங்களில் நண்பர்கள் மூலம் இப்போ சில ஆலோசனைகள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நீங்கள் அதை நம்பிக்கிட்டு உங்களுடைய உங்களுடைய சூழ்நிலைக்கு தக்கவாறு நீங்கள் நடந்துக்கிறணும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கிற சூழ்நிலைக்கு தக்கவாறு நீங்கள் எதுவும் கடன் மற்ற எந்த விஷயங்களையும் வாங்குறத வந்து யோசிங்க. உங்களுக்கு என்ன செய்ய முடியுங்கிற விஷயத்துக்கு தக்கவாறு நீங்கள் வந்து வருவாயை பெருக்கிக் கொள்ள வேண்டும். தொழில் ஸ்தானம் என்பது நீங்கள் வந்து கிராஜுவலாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மேக்சிமம் இப்போ இந்த குரு பெயர்ச்சி என்பது மகர ராசிக்கு வந்து நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்குது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. உங்களுடைய ஏழரை சனி விலகும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் நீங்கள் பெறுவீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தற்சமயத்திற்கு இந்த குரு பெயர்ச்சியை தவிர இந்த வருஷத்தில் வேறு எந்த பயிற்சியும் கிடையாது. ஸோ நிதானமாக போக்கை மட்டும் நீங்கள் கடைப்பிடிங்க. செலவை பார்த்து செலவழியுங்க. மனைவியிடம் அவங்கள்ட்ட எல்லாருமே இப்போ இப்போதைக்கு உங்களுக்கு எல்லா உறவுகளுமே வந்து உங்களோட சேர்ந்துட்டாங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பேச்சை மட்டும் நிதானமாக வைக்கொண்டால் நல்ல ஒரு பலனை பெறலாம். உடல்நிலையிலும் போதிய முன்னேற்றங்கள் ஏற்படும். உடல் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தது உங்களுக்குலாம் இப்போ துன்பம்லாம் போகும். வெளிவட்டார பிஸ்னஸ்கள், ஆன்லைன் பிஸ்னஸ், வர்த்தகம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது.
எந்த விதமான குறையும் இல்லை. உங்கள் உடல்நிலையும் நன்றாக இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முதியோர்களுக்கு பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய காலகட்டம் ஏற்படும். அதாவது பிள்ளைகளுக்கு வரன் தேடினீங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வரன் இல்லாத பெண் பிள்ளைகள், ஆண் மக ஆண் பிள்ளைகள் இவங்க எல்லாத்துக்குமே வந்து இப்பொழுது திருமண யோகமும் வரக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஆகவே நீங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு பாசிபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் கொஞ்சம் செலவை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறங்க. நடவடிக்கையை பேச்சு பேச்சு நடவடிக்கை எங்கே வேலை பார்த்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிச்சயமான முறையில் இந்த குரு பெயர்ச்சி மூலம் நீங்கள் நல்ல லாபத்தை பெறப்போகிறீர்கள். வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறப்போகிறீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. உங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் சுப்பிரமணிய தெய்வத்தையும் வழிபடுங்க. நல்ல ஒரு வாழ்க்கை கொடுப்பார். சனிக்கிழமை என்று பெருமாளை சேவிக்குங்க. தாயாரையும் பார்த்துட்டு வாங்க. வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் நீங்கள் பெறுவீர்கள் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகம் தேவையில்லை. இந்த குரு பெயர்ச்சி என்பது மகர ராசிக்கு ஒரு அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.